அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபதாம் தேதி, அதாவது ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை. சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாளான இந்த திங்கட்கிழமையில் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்தில் ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொன்னாலும் சரி, ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான மந்திரத்தை சொன்னாலும் சரிங்க, உங்களுடைய வேண்டுதலை கண்டிப்பாக அவர் வந்துட்டு நிராகரிக்க மாட்டாருங்க. முக்கியமாக இந்த நாளில் உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்னு தெரியுங்களா? அதிகாலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து முடித்து எப்பவும் போலவே ஒரு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது ஒரு நெய் தீபமோ ஏற்றி அந்த தீப ஒளியில் ஈஸ்வர பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி ஒரு பத்து நிமிஷமாவது ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மந்திர சொல்ல சொல்லிகிட்டே இருங்க. மனசு வந்து உங்களுக்கு அமைதிப்படும். அந்த அமைதிப்பட்டுட்டு அப்படின்னாவே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆழ்கடலாகவே இருந்தாலும் அது அமைதியாக இருந்தது அப்படின்னாக்கா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரினங்களை நம்ம தெளிவாக பார்க்க முடியும். அப்படிதாங்க நீங்கள் மனசு அமைதி இல்லாமல் இருக்கீங்க. முக்கியமாக சிம்ம ராசிக்கு பெருத்த போராட்டம் தான். ஒவ்வொரு நாளுமே நீங்கள் கண் விழிக்கும் போதே அடடா இன்னைக்கு என்ன பிரச்சனை வரப்போதோ சோ அப்படின்ற மாதிரி தான் ஏஞ்சிப்பீங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. என்னங்க அது எல்லாருக்கும் இருக்கிறது தானே, என்ன நீ புதுசாக வேற சொல்கிறியா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்காரர்கள் கூட போடா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனை நம்ம அளவு இருந்தால் பரவாயில்ல, இது வந்து பெருசாக வேறு மாதிரி ஏதாவது ஆகிடுமோ, இதனால் நம்ம குடும்பத்துடைய கௌரவம் கெட்டுடுமோ, நம்மளுடைய குடும்பம் வந்து கஷ்டப்பட்டுடுமோ, இப்படிலாம் ஒவ்வொரு நாளையும் பயந்துக்கிட்டு தான் கடத்திக்கிட்டு இருக்கீங்க. முக்கியமாக நிறைய இடங்களில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இழந்து நிற்கிறீங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. பர்டிகுலராக இவங்களுடைய உழைப்புக்கும் இவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களுக்கும் இவங்களுடைய குடும்பம் வந்து துளியளவும் பொறுப்பு ஏற்றுக்கல. அதுவும் முக்கியமாக வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அடடா ஏன் தான் அந்த வாழ்க்கை துணையை நம்ம வந்துட்டு கைப்பிடிச்சோமோ அப்படின்லாம் கூட ஒரு சிலர் வந்துட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்பீங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சாலே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படி நாளும் பொழுதும் உங்களுக்கு கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, அட ஆமாம் தான் பாப்பா, என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் யாருமே என்னை புரிஞ்சிக்கவும் இல்லை, ஒருவேளை நான் அவங்களுக்கு சரியான வாழ்க்கை துணையாக இல்லை போல், குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் ஏன் தான் பிறந்தேன்னு கூட ஒரு சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு நிமிஷம் வந்துட்டு நான் போங்கடா அப்படின்னு விட்டா அப்படின்னா என் குடும்பமே வந்துட்டு இருக்கிற இடம் தெரியாமலாம் போயிடும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த பாழாக போன பாசத்தினால என்னுடைய வாழ்க்கை போனாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் என்னுடைய குடும்பத்தை கஷ்டப்படாமல் பார்த்துக்கிறதுக்கு என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் உழைச்சிட்டு போகிறேன் அப்படின்லாம் நினச்சிட்டு தான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. முக்கியமாக பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிறந்த வீட்டையும் விட்டு கொடுக்க முடியாமல் புகுந்த வீட்டையும் கெட்டியாக பிடிச்சிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டம். டபுள் டியூட்டின்னு வச்சுக்கோங்களேன். முக்கியம் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தாங்க அப்படின்னாக்கா தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு ஏதாவது கொடுத்து உதவ முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன உளைச்சலில் இருப்பீங்க. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்துக்கு உதவிகரமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ வரைக்குமே. அதே போல் புகுந்த வீட்டுக்கும் நிறைய விஷயத்துக்கு கஷ்டப்பட்டு உறுதுணையாக நின்று இருப்பீங்க. தன்னுடைய வாழ்க்கை துணை சரியாகவே இல்லைனாலையும் அவங்க எப்படி வேணால் இருந்துட்டு போட்டும், என்னுடைய கடமையை நான் கரெக்டாக செய்வேன் அப்படின்னு அவங்களுக்கு எப்பவுமே உறுதுணையாக இருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பீங்க. முக்கியமாக பொருளாதார ரீதியாக பல விதங்களில் உதவிகரமாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு சிவபெருமானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது இந்த நாளில் பல விதங்களில் நன்மைகளை கொடுக்கும். கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் யார் பொறுப்போ தெரியாது, ஆனால் சிவபெருமான் பொறுப்பேற்றுப்பார். காரணம் என்ன தெரியுங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் நீ நல்லவனோ கெட்டவனோ, எந்த குலத்துலேயோ எந்த கோத்திரத்துலேயோ எந்த ஜாதியோ எந்த மதமோ நீ பிறந்திருந்தாலையும் பரவாயில்ல, என்னை நோக்கி நீ தவம் இருக்கிறியா, என்னை நோக்கி நீ ஒரு வேண்டுதலை வச்ச அப்படின்னா நீ உண்மையான பக்தியோட என்கிட்ட வேண்டுதலை வைத்தால் கண்டிப்பாக நான் உனக்கு வந்துட்டு வரம் கொடுப்பேன். இப்படி எல்லாருக்குமே வரம் கொடுத்து முக்கியமாக அரக்கர்களுக்கு கூட வரம் கொடுத்து இவரை கஷ்டப்பட்டிருக்காரு. இது உங்களுக்கு ஏன் பொருந்துன்னு நான் சொல்கிறேன்னு தெரியுதுங்களா? சிவபெருமானுக்கும் உங்களுக்கு ஒரு இணை பிரியாத ஒரு பந்த பாசம் இருக்குன்னே சொல்லுவேன். காரணம் கேட்டிங்கன்னா, இவர் எப்படி வந்துட்டு யாருக்குமே நல்லது செய்வாரோ, அது எல் எப்பேற்பட்டவங்களுக்கும் வரம் கொடுப்பாரோ, அதே மாதிரி தான் நீங்களும் நல்லவனோ கெட்டவனோ, வந்தவனுக்கும் சரி போனவனுக்கும் சரி, எப்பவுமே நல்லதை நினச்சிக்கிட்டு நல்லதை பேசிக்கிட்டு நல்லதை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கு உங்களுக்கு கஷ்டம்தான் மிச்சம். அதே தான் நம்முடைய சிவபெருமானுக்கும். ஏன்னா ஈஸியாக இவர்கிட்ட வரம் வாங்கிடலாம் அப்படின்னு தான் பல அசுரர்கள் இவரை நோக்கி தவம் இருந்து, அதுவும் கடுமையான தவம் இருந்தும் வரம் வாங்கியிருக்காங்க. சில புராண கதைகளில் வந்து பார்த்தோம்னாக்க சிவபெருமானை அழிக்கிறதுக்கு அவர்கிட்டலாம் கூட வரம் வாங்கியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு குணம் கெட்டவங்களுக்கே வந்து வரம் கொடுக்கக்கூடிய இவர் உங்களுடைய குணத்துக்கு எப்படிலாம் வந்துட்டு வரம் கொடுப்பாரு அப்படிங்கிறத யோசித்து இந்த நாளில் சிவபெருமான் கிட்ட வழிபாட வைங்க. எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் உண்டாகும். இவரால் அழிக்கவும் முடியும், ஆக்கவும் முடியும். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை அழித்து உங்கள் வாழ்க்கையை வளமாக மாற்றி கொடுப்பார். ஓகேங்களா? ஓம் நமக் சிவாய இவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்கலாங்க.
ஒவ்வொரு நாளும் பெருத்த போராட்டம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் பெருசாக வாழ்க்கையில் வெளிச்சம் கிடையாது. என்ன ஒரு பொருத்தம் பார்த்தோம்னா, இந்த சூரிய பகவான் எப்படி தகதகன்னு எரியிறாரோ அதே மாதிரி என் நெஞ்சும் எரியுது, என் வயிறும் எரியுது. முடியல, எவ்வளோ கஷ்டத்தை நான் மட்டும் பார்க்குறது, மனுஷன்தானா நான் அப்படின்லாம் ஒரு சில நேரங்களில் யோசிப்பீங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த கெட்டவங்களுடைய தொடர்பு நமக்கு வந்து வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு நல்லது நடக்குமோ அப்படின்னு கூட யோசிப்பீங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு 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 ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஆழமாக மனசில் வச்சுருக்கீங்க. என்ன தெரியுமா, தப்பு பண்ணுறவன் நல்லா இருக்கான், நம்ம தப்பு பண்ணாதனால தான் இப்படி கெட்டு போயிருக்கோம் அப்படின்லாம் கூட யோசிக்கிறீங்க. அது உண்மை கிடையாது. கெட்டு போனவங்க கெட்டவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. அதை ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்க முடியும், கஷ்டமாகவே இருந்தாலும் சரி நஷ்டமாகவே இருந்தாலும் சரி. ஏன்னா கடவுள் உங்களுக்கு அதுக்கு அனுகிரகம் பண்ணுவார். ஆனால் கெட்ட வழியில் பொருள் சேர்த்துக்கிட்டு வெளியில் வந்து டிப்டாப்பாக சுற்றுறவங்களால இரவு நேரங்களில் நிம்மதியாக தூங்கவே முடியாது. ஓகேங்களா? ஒரு வகையில் நீங்கள் வந்துட்டு அதை உணர்வீங்க. ஸோ இப்போதைக்கு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயம் வந்துட்டு தவறான ஒரு விஷயங்க, அதை வந்து மாற்றிக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு நல்லது நடக்க தான் போகுது. சோதனையான காலகட்டம் தாங்க இது, புரியுதுங்களா? எதற்கும் மனம் தளராமல் ஒவ்வொரு நாளையும் கடந்து போங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் உண்டுங்க. ஸோ நிறைய பேசியிருக்கோம், பிடிச்சிருந்தா பாருங்கள். அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த நாளுடைய பலன் மட்டும் தான் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரிங்க, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். நான் தவறாக எதை பேசியிருந்தேன் அப்படின்னாக்கா மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. உங்கள் மனசு நோகும்படி நிச்சயமாக நான் பேசியிருக்க மாட்டேன். அப்படி ஏதாவது நான் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு வந்துட்டு வழி கொடுத்தது அப்படின்னாக்கா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய கஷ்டங்களை மாற்றுறதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு எறும்பு மாதிரி உதவி செய்கிறேன்னு நான் நினைக்கிறேங்க. உண்மை நினச்சாக்க அதுக்கும் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. ஸோ அந்த வகையில் இந்த நாள் திங்கட்கிழமை. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். அந்த பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். அப்படி வெளியூர் போகிறதுக்கோ இல்லை வெளிநாடு போகிறதுக்கோ வாய்ப்பு வருது, அது பயணம் சம்மந்தப்பட்ட விஷயம் நம்மக்கிட்ட வருது அப்படின்னாக்க அதை வந்துட்டு ஒதுக்காமல் கண்டிப்பாக போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. முக்கியமாக உங்கள் செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது இந்த நாளில் குறையுங்க. மனசை உறுதிப்படுத்திக்க சில விஷயங்களில் தெளிவான முடிவு எடுப்பீங்க. தெளிவு இல்லாதனால தான், குழப்பத்தில் இருக்கிறதுனால தான் மனசில் அளவுலேருந்து ரொம்பவே வீக்காக இருந்தீங்க இத்தனை நாளாக. ஆனால் இப்போது அப்படிங்கிறது, அதாவது முக்கியமாக இந்த நாள் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய அனுகிரகத்தினால ஒரு தெளிவான மன வலிமை இருக்கும். உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த சிக்கல்களை சர்வ சாதாரணமாக முடிச்சு அவிழ்த்திடுவீங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சரிங்க, இல்லை நீங்கள் ஒரு இடத்துல ஊழியராக வேலை செய்தாலும் சரிங்க, உங்களுக்கு இத்தனை நாட்களாக ஏற்பட்டிருந்த இன்னல்கள் குறையும்.
கடன் சார்ந்த விஷயங்களில் மட்டும் சிம்ம ராசி நிதானமாக இருப்பது அவசியங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு போட்டிகள் உண்டாகும். அந்த போட்டிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலனை கட்டாயம் கொடுக்க போகுதுங்க. ஒரு சிலர் வீடுகளில் சின்ன சின்ன சலசலப்பு ஏற்பட்டாலையும் அதை வந்து உங்கள் சமயோகித புத்தியினால் சமாளிச்சிருவீங்க. பொருளாதார ரீதியாக பார்க்குறப்ப இந்த நாளில் உங்களுக்கு தேவையான பணம் அப்படிங்கிறது கையில் இருந்தாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அடுத்த கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களுக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். உங்களுடைய பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு நீங்கள் விற்பனையும் லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடியே இன்றைக்கி இருக்கும். சக வியாபாரிகளும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்துப்பாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானை வழிபாடு செய்வதன் காரணமாக நல்லது நடக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இவருடன் சேர்த்து பெண் தெய்வமான மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்ய மிக சிறப்பான பலன் உண்டு. இன்னும் கூடுதலாக பேசணும்னா மற்றவங்களுக்காக நல்லது செய்ய போவீங்க. அந்த நல்லது அப்படிங்கிறது உங்களை பொல்லாப்பில் சிக்க வச்சிரும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கிறதுல தடைகள் தாமதங்கள் ஏற்படலாம். அதற்காக வருத்தப்படாதீங்க. கட்டாயம் வந்து தாமதம் ஏற்பட்டாலும் நீங்கள் நினச்ச விஷயங்கள் நினச்ச மாதிரியே நடக்குங்க. அடுத்ததாக உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வயிற்று வலி காரணமாக மருத்துவ பரிசோதனை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எப்பவுமே கவனமாக இருங்க. அடுத்ததாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒருத்தர் ரொம்பவே வந்துட்டு நம்பிக்கை அவங்க நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அவங்க செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு நல்ல நேரம் பார்த்து கையை விரிச்சிருவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தத்தை கொடுக்கும். ஸோ அதனால் யாருக்கிட்டையும் உதவிங்கிறத எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காதீங்க. பல இடங்களில் உதவிகளை நாடுங்க. முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்டையும் போய் நிற்காம உங்களுக்கான வேலையும் உங்களுக்கான தேவையும் நீங்களே செஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய முயற்சியை கடவுள் நிறைவேற்றி கொடுப்பார். அடுத்ததாக காதலில் ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதலிக்கிட்டேயோ இல்லை காதலன்கிட்டயோ ஃபோனை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சண்டை வரத்துக்கும் அவங்கக்கிட்ட தேவையில்லாமல் கோவப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக அவங்கக்கிட்ட சண்டை போட்டு நீங்கள் மனசோர்வாக ஒரு சோக நிலைக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்க தான் செய்யும். சிம்ம ராசியுடைய தலையெழுத்துன்னு பார்த்தோம்னா இவங்க யார் மேலெல்லாம் அன்பு வைக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட இவங்க வைக்கக்கூடிய அளவுக்கு அன்பு எதிர்பார்க்குறீங்க. அது வந்துட்டு எப்போவுமே சாதகமாக இருக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்கள் மேலே வைக்கக்கூடிய அன்பு அப்படிங்கிறது ரொம்பவே சொற்பமாக தான் இருக்கும். நீங்கள் நூறு பர்சன்ட் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா அவங்க இருபது பர்சன்ட் தான் வைப்பாங்க. இதுக்கும் உங்களுக்கு கோபம் வரும். ஸோ அது வந்து தேவையில்லாத விஷயமாக தான் போகும். எப்பவும் போல் உங்களுடைய காதலன்கிட்டயோ உங்கள் காதலிக்கிட்டேயோ விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்துக்கோங்க. உங்களுடைய காதல் வாழ்க்கை ரொம்பவே அற்புதமாக இருக்கும்.
மேலும் பேசணும்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் நீங்கள் நினைத்த காரியங்களில் சில தடைகள் தாமதங்கள் வரலாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வாழ்க்கை துணை வழியில் சில சோதனைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள்னு இறங்காமல் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் சக ஊழியர்கள்கிட்ட மனத்தாங்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்கக்கிட்டையும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். முக்கியமாக நட்பு வட்டாரத்தில் உங்களுடைய பர்சனல் விஷயத்தை பகிர்ந்துக்காதீங்க. அதே போல் உங்களுடைய குடும்ப விஷயத்தில் அவங்க தலையிடுகிறதையும் நீங்கள் அனுமதிக்காதீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆறு வயதுலேருந்து அறுபது வயதில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் நம்பி இருக்காதீங்க, யாருக்கும் உதவி செய்கிறேன்னு போய் நிற்காதீங்க. இதை மூணு விஷயத்தை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு கேட்டிங்கன்னா வடகிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இவங்க மூன்று பேரும் சேர்ந்தன சிம்மராசி. அந்த வகையில் மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க, பயன்படுத்திக்கோங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இந்த நாளில் நிறைவேறுங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல்களும் வந்து சேரும். தாராளமாக இந்த நாளில் செலவு செய்து உங்களோட தேவைகளை எல்லாமே பூர்த்தி செஞ்சுக்க போகிறீங்க. அடுத்ததாக பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்க அப்படின்னா, அதாவது கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வீண் விரயம் ஏற்படுறதை தவிர்த்துடலாங்க. மேலும் பணிபுரியக்கூடிய இடங்களில் சில நெருக்கடிகளுக்கு ஆளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனாலேயும் பணியிடங்களில் கவனமாக இருங்க. வேலை பளு அப்படிங்கிறது இந்த நாளில் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதுலேயும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுக்காக செலவு செய்ய நேரிடலாங்க. ஒரே வரியில சொல்லணுனாக்க இத்தனை நாட்களாக ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த நீங்கள் அந்த கட்டுப்பாட்டுகளை தகர்த்தெறியக்கூடிய நாளாக இருக்கும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த இன்னல்கள் குறையும். மேலும் எதிர்பாராத செலவுனால உங்களுடைய கையிருப்பு அப்படிங்கிறது குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கோயிலில் வழிபாடு மேற்கொண்டீங்க அப்படின்னாக்கா லாபம் காணக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரத்தில் ஏற்படுத்த தடைகளும் விலகும். உங்களுடைய தேவைக்கேற்ற பணம் அப்படிங்கிறது உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் கையில் இருக்குங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு போட்டிகள் நிறைந்த நாளாகவும், ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அது திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா வெற்றி நிறைந்த நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகும். மேலும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் சிவபெருமானுடைய துணையை நாடுங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் சேர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். அடப்போமா, நீ சொல்கிற மாதிரி ஒவ்வொரு திங்கக்கிழமையும் போயிட்டு நான் வழிபாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை முன்னேற்றமும் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு கூடுதல் வழிபாடு சொல்கிறேன். இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. சிவபெருமானுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய வில்வ மரத்துக்கிட்ட ஓகேங்களா? அங்கே போயிட்டு அதில் தான் சிவபெருமான் இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு அந்த மரத்துக்கிட்ட உங்களுடைய வழிபாடை வைங்க. எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அது வந்து நிறைவேறும். அது எப்படிங்க ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கிட்ட வழிபாடு செஞ்சாக்க எனக்கு பெருசாக மாற்றம் இல்லை, அது எப்படி எனக்கு வந்து வில்வ மரத்துக்கிட்ட நான் வழிபாடு வச்சேன் அப்படின்னா நடக்கும்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த வில்வ மரத்துக்கு சிவபெருமான் கிட்ட உடனடியாக உங்களுடைய வேண்டுதலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பவர் இருக்குங்க. நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், விளையாட்டுத்தனமாக மேலே இருந்து ஒரு குரங்கு கீழே இருக்கக்கூடிய சிவபெருமான் மேலே வில்வ இலையை சும்மா பிச்சு பிச்சு போட்டுட்டு இருந்த அந்த விஷயத்துக்கே சிவபெருமான் வந்துட்டு காட்சி அளித்து வரம் கொடுத்தாராமா. ஸோ அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்த இந்த வில்வ மரத்துடைய வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும்.